Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
வணக்கம். ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய பக்ரம் விமான தளத்தை உடனடியா அமெரிக்கா கிட்ட ஒப்படைக்கணும்னு தாலிபான்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கார் டொனால்ட் ட்ரம்ப். இதை பத்தி விரிவா பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தாலிபான்களுக்கும் அமெரிக்காவுக்கும் என்ன பிரச்சனை? அதாவது 2001ஆம் ஆண்டு பயங்கரவாதத்திற்கு எதிரான போரை தொடங்க போறதா அப்போதைய அமெரிக்க அரசு அறிவிச்சது. இதை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்கன் ட்ரூப்ஸ் வந்து நுழைஞ்சது. தொடர்ந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் தாலிபான்களோட அமெரிக்க ராணுவம் கடும் யுத்தத்தை வந்து மேற்கொண்டுச்சு. இந்த சூழ்நிலையில டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையாக அமெரிக்காவின் அதிபராக பதவியேற்றார். அவர் பதவியேற்றோடனே அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு சொன்னா, இந்த போர் வந்து முடிவில்லாம நீண்டுகிட்டே இருக்கு, இதனால அமெரிக்க அரசுக்கு எக்கச்சக்க நிதி இழப்பு வந்து ஏற்படுது, தவிர நிறைய சோல்ஜர்ஸ் அமெரிக்க தரப்புலையும் இறந்து போயிருக்காங்க, அதனால நான் இந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதோட சேர்த்து தாலிபான்களோட ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தினார். அந்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து அமெரிக்க ராணுவம் கொஞ்சம் கொஞ்சமா ஆப்கானிஸ்தான்ல இருந்து வெளியேற தொடங்கினாங்க. இந்நிலையில தான் டொனால்ட் ட்ரம்ப் போய் அதிபராக பைடன் வந்து பொறுப்பேற்றார். இந்த சூழ்நிலையில தாலிபான்கள் தங்களுடைய வாக்குறுதியை மீறி அமெரிக்க துருப்புக்கள் மேல தாக்குதல் நடத்தினதா சொல்லப்படுது. சூசைட் பாம்பர்ல நிறைய அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் இறந்தும் போயிருந்தாங்க. இதை பார்த்ததும் பைடன் வந்து என்ன முடிவு பண்ணாரு அப்படின்னா, தாலிபான்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறிட்டாங்க, அதனால ட்ரூப்ஸை வாபஸ் வாங்குவோம், ஆனா இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுத்தாரு. ஆனா அப்ப வந்து ட்ரம்ப் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, உடனடியா வந்து ட்ரூப்ஸை வந்து வாபஸ் வாங்கணும், பைடன் வந்து ட்ரூப்ஸை வாபஸ் வாங்குறதுல பின்வாங்குறாரு, இதனால அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்துக்கு தான் பாதிப்பு அப்படின்னு சொல்லி கடுமையான ப்ரெஷரை வந்து பைடனுக்கு கொடுத்து எல்லா ட்ரூப்ஸையும் வந்து மொத்தமா வெளியேற வச்சுட்டாரு. ஸோ வெளியேற வச்சாச்சா, அதற்கு பிறகு என்னாச்சு அப்படின்னு பார்த்தா ஆப்கானிஸ்தான் தாலிபான்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தாச்சு. இப்படி ஆப்கானிஸ்தான் முழுக்க முழுக்க தாலிபான்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள போறதுக்கு யார் பிரதான காரணம் அப்படின்னு பார்த்தா டொனால்ட் ட்ரம்ப் தான். அதற்கு அவர் சொன்ன காரணம் என்ன? அமெரிக்க இராணுவத்தினர் தேவையில்லாம ரத்தம் சிந்திக்கிட்டே இருக்காங்க, அமெரிக்காவின் பொருளாதாரமும் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு, அதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து இந்த முடிவையே மேற்கொண்டாரு, பைடனையும் மேற்கொள்ள வச்சாரு. இப்போ அதே ட்ரம்ப் திரும்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, தாலிபான்கள் அங்க இருக்கக்கூடிய பக்ரம் ஏர்பேஸை அமெரிக்கா கிட்ட ஒப்படைக்கணும், ஒப்படைக்கலன்னா நடக்கிறதே வேறன்னு திரும்பவும் மிரட்டல் விடுத்திருக்காரு. Bagram Air Base மேல அமெரிக்காவுக்கு அப்படி என்ன ஆர்வம்? இதற்கு வந்து சில முக்கியமான காரணங்கள் உண்டு. அதாவது Bagram Air Base அப்படின்றது காபூல்ல இருந்து 40 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸ். இதை வந்து கட்டமைத்ததே அமெரிக்கா தான். உலகிலேயே ரொம்பவும் நீளமான தரைத்தளம் கொண்ட ஒரு ஏர்பேஸாக இது கருதப்படுது. அது மட்டும் இல்லை, இதில் சேஃப்டி ஃபீச்சர்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த ஏர்பேஸ் அமெரிக்காவால் முன்னாடி தாலிபான்களோட மோதுறதுக்கு தான் பயன்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 1,00,000 அமெரிக்க வீரர்கள் அங்கே ஒரே நேரத்தில் தங்கியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் தற்போது தாலிபான்களோட மோதுவதற்காக இந்த ஏர்பேஸை ட்ரம்ப் கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. சரி, பின்ன யாருக்காக இந்த ஏர்பேஸை வந்து அமெரிக்கா கேட்குது அப்படின்னு பார்த்தா, சைனாவை கவுண்டர் பண்றதுக்காக தான் அமெரிக்கா வந்து இந்த ஏர்பேஸை திரும்ப கேட்கறதா சொல்லப்படுது. ட்ரம்ப்பே வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இங்கிருந்து கிட்டத்தட்ட 1 hour ஜேர்னில சீனாவினுடைய எல்லை வந்துடும். அங்கதான் சைனா தன்னுடைய நியூக்ளியர் மிசைல்ஸை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. தொடர்ந்து ஊடகங்கள்ல என்ன தகவல் வெளியாகுது அப்படின்னு சொன்னா, சைனால லாப்னூர் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் இந்த பக்ரம் ஏர்பேஸுக்கு அருகிலேயே இருக்கு. அங்கதான் ட்ரம்ப் சொன்ன மாதிரி இந்த நியூக்ளியர் மிசைல்ஸ் அப்படின்றது தயாராகுது. இந்த பேஸை திரும்பவும் அமெரிக்கா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது சைனாவுக்கு செக்காக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவிலிருந்து சில தூதுவர்கள் தாலிபான்களை சந்திச்சு இந்த கோரிக்கையை முன்வைக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அமெரிக்காவின் இந்த கோரிக்கையை தாலிபான் ஏற்க மறுத்துருச்சு. தாலிபான் சொல்லும்போது, உங்களுக்கு பயங்கரவாதிகள் மேல ஏதாவது பிரச்சனை அப்படின்னா தாராளமா நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுத்துக்கோங்க. ஆனா ஆப்கானிஸ்தானுக்குள்ள திரும்ப அமெரிக்க துருப்புகளை அனுமதிப்பது குறித்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்த முடியாது அப்படின்னு தாலிபான் திட்டவட்டமா தெரிவிச்சுட்டாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ட்ரம்ப் தன்னுடைய மிரட்டலை வந்து வெளியிட்டிருக்கார். முன்னாடி அதிபரா ட்ரம்ப் இருந்தபோது தாலிபான்ல இருந்து அமெரிக்க துருப்புகளை வாபஸ் வாங்குறதுல நிறைய குளறுபடிகள் செய்ததா சொல்றாங்க. உதாரணத்துக்கு இந்த Bagram Air Base அமெரிக்கா சொல்றபடி அமெரிக்கா கட்டுன ஒரு ஏர்பேஸ் தான். ஆனா அதை வந்து தாலிபான்கள் முழுசா தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டாங்க. இப்ப வந்து அந்த ஏர்பேஸை திரும்ப மிரட்டி கேட்பது நியாயம் இல்லைன்னு சொல்றாங்க. தாலிபான்களோட ஒப்பந்தம் போடும்போதே இந்த பக்ரம் ஏர்பேஸை மட்டும் நாங்க ரிட்டைன் பண்ணிக்கிறோம்னு அந்த ஒப்பந்தத்துல ஒரு ஷரத்தை சேர்த்திருந்தா அமெரிக்காவுக்கு இந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்காது அப்படின்னும் சொல்றாங்க. இப்படி அடுத்தடுத்து ட்ரம்ப் முட்டாள்தனம் பண்ணிட்டு திரும்பவும் தாலிபான்களை இப்போ அந்த ஏர்பேஸை கேட்டு மிரட்டுவது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படின்னும் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. 20 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போர்க்களத்தை பார்த்துக்கிட்டு வந்த ஒரு நாடு ஆப்கானிஸ்தான். அந்த நாட்டுல இப்பதான் ஓரளவுக்கு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ட்ரம்ப் வெளியிட்டு இருக்கக்கூடிய இந்த மிரட்டலால மீண்டும் ஆப்கானிஸ்தான் ஒரு ரணபூமியாக மாறக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.